நம்ம காடுவெட்டி குரு அவர்கள் படம் பார்க்கும்போது அதில் தெரிய வருது. கடைசியில் படித்த செய்தி தான், படத்தில் வர்ற செய்தி தான். கடைசியில் கடனாளியாக தான் அவர் இருந்தார் ஒழிய அவர் இருந்த தலைமை பொறுப்புக்கு அவர்கிட்ட எல்லாரும் வந்து பேசின டீலுக்கு எங்கேயுமே வந்து அவர் வந்து இறங்கி போகலை. அதாவது ஒற்றை மர நிழலாய் ஊருக்கு ஒருவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏழை பாழைகளுடைய வாழ்வாதாரம், அவங்க தங்குறதுக்கு இடம், சாப்பிட்ற சாப்பாடு, வாழ்கிறதுக்கான வருமானம், இதுதான் அவருடைய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தார் ஒழிய, ஸோ அந்த ஒற்றை மர நிழலாய் ஊருக்கு ஒருவன் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இது வந்து படையாண்ட மாவீரா அந்த படம் மூலமாக வந்து காடு வெட்டி குரு அவர்களுக்கு வந்து அவர்களை வந்து சரித்திரத்தில் இடம் பொறிச்சிருக்காரு நம்ம டைரக்டர் கௌதமன் அவர்கள். இப்படி அவர் பொறிச்சது மூலமாக வந்து அவரும் சரித்திரத்தில் வந்து திரையுலகில் வந்து அவருடைய பெயரும் பொறிக்கப்படுற அளவுக்கு அவ்வளோ சிரத்தை எடுத்து பண்ணியிருக்காரு.